கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இளைஞர் எழுச்சி நாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலில், மாநகர் மாவட்ட திமுக வர்த்தகரணி சார்பில் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி சிங்காநல்லூர் பகுதி ஒன்று திமுக ஐம்பத்து ஆறாவது வார்டு ஒண்டிப்புதூர் சுங்கம் மைதானம் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக் ex.எம்எல்ஏ அவர்கள் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு ஏழை எளிய மக்கள் எழுநூறு பேருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் பொதுமக்கள் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கினார். மாண்புமிகு கழக தலைவர் அவர்களின் ஆணைக்கு இணங்க கழக நிர்வாகிகள் அனைவரும் கீழ்கண்ட உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். உறுதிமொழி: தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத் தரமாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. மாநகர் மாவட்ட திமுக வர்த்தகர் அணி அமைப்பாளர் பெ.மாரிச்செல்வன் தலைமையில் சிங்காநல்லூர் பகுதி ஒன்று திமுக செயலாளர் எஸ் எம் சாமி, திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் வே. சசிகுமார், சிங்காநல்லூர் பகுதி ஒன்று திமுக துணை செயலாளர் கஸ்தூரி அருண், ஐம்பத்து ஆறாவது வட்டக்கழக செயலாளர் சுரேஷ்குமார் முன்னிலையில் வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் சத்யகுமார் வரவேற்பறையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வட்டக்கழக செயலாளர்கள் ஐம்பத்தி ஐந்து ராஜேந்திரன், ஐம்பத்தி ஏழு I P F Shanmugam, ஐம்பத்தி எட்டு தி இளங்கோவன், மாநகர் மாவட்ட வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர்கள் bonus Babu, J S R Jayapal, பகுதி அவைத் தலைவர் என் டி சின்னசாமி, சந்திரசேகர், கீதா, செல்வராஜ், வேலுமணி, சிங்கை, சவுந்தர், மீசை ராஜன், சிவா, செந்தில், கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.